சென்னை ஓமந்தூரார் வளாகத்தில் இருந்து மெரினா கடற்கரையில் உள்ள கருணாநிதியின் நினைவிடம் வரை இன்று திமுக சார்பில் அமைதிப் பேரணி நடைபெற்றது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவு நாளை ஒட்டி அமைதிப் பேரணி சென்ற முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவரது நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். திமுக முன்னாள் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான மறைந்த மு. கருணாநிதியின் 6ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனை ஒட்டி சென்னை ஓமந்தூரார் வளாகத்தில் இருந்து மெரினா கடற்கரையில் உள்ள கருணாநிதியின் நினைவிடம் வரை இன்று திமுக சார்பில் அமைதிப் பேரணி நடைபெறும் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஏற்கனவே அறிவித்திருந்தார். இந்த பேரணியில் திமுக தொண்டர்கள் கலந்து கொள்ளுமாறும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நேற்று தொண்டர்களுக்கு கடிதம் மூலம் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் திமுகவினர் ஓமந்தூரார் வளாகத்தில் இருந்து கருணாநிதியின் நினைவிடம் வரை அமைதிப் பேரணி மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அண்ணா நினைவிடத்திற்கு சென்ற முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் கருணாநிதியின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து முதலமைச்சர் அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கனிமொழி, ஆயுர்ராசா, ஜெகத்ரட்சன், அமைச்சர்கள் துரைமுருகன், உதயநிதி ஸ்டாலின், K.N. Nehru, Sekarbabu உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.